வணக்கம். நான் புதுக்கோட்டை தமிழினியன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழக பேச்சாளர். சமூக வலைதள பக்கங்களின் வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு 10 மாதங்கள் தான் இருக்கிறது. இந்த சூழலில் தமிழ்நாட்டில் ஒரு பொற்கால ஆட்சி இன்னும் பல ஆண்டுகளுக்கு திமுகவினுடைய ஆட்சி தொடரும் என்பதை கட்டியம் கூறுகிற விதமாக ஒரு பொற்கால ஆட்சியை ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கான ஆட்சியை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தலைவர் தளபதியார் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் நம்மை கொள்கை ரீதியாக செயல்பாட்டின் ரீதியாக விமர்சிக்க முடியாதவர்கள் அன்றைக்கு மோடியினுடைய அந்த ஒன்றிய அரசாங்கம் தமிழ்நாட்டை தமிழர்களை தொடர்ந்து வஞ்சிக்கிற அந்த தமிழர் விரோத போக்கை கையில் எடுத்து, அந்த மதவாதத்தை கையில் எடுத்து பல கலவரத்தை தூண்டலாம் என்கிற நோக்கத்தில் தமிழர் விரோத போக்குனா ரொம்ப கொடுமையாக நம்முடைய மொழியின் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள், நம்முடைய சமூக பண்பாட்டின் மீது, நம்முடைய கலாச்சாரத்தின் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள், நம்முடைய பொருளாதாரத்தின் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். இதை நீங்கள் தெளிவாக பார்க்கலாம். நம்முடைய மொழியின் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள் என்று சொன்னால் இந்தி திணிப்பு, மும்மொழி கண்டிப்பாக கொடுத்தாதான் நான் நிதி கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியை கட்டாயமாக்க துடிக்கிறார்கள். அதே பொருளாதாரத்தின் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள்னு சொன்னால் நம்மள்ட்ட இருந்து வரிப்பணம் வாங்குகிறாங்க, நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க மறுக்கிறார்கள். கலாச்சாரத்தின் மீது தாக்குதல் நடத்துகிறாங்கன்னு நான் சொன்னேன். ஆமாம், கீழடி தமிழர் தாய்மடின்னு சொல்லிட்டு 5000 ஆண்டுகளுக்கு முன்னதாக பல மொழிகள் இந்த உலகத்திலே தோன்றுவதற்கு முன்னதாகவே தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை அறிவியல் பூர்வமாக இந்த உலகிற்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு கீழடியினுடைய அந்த ஆய்வறிக்கையை அரசிதழில் வெளியிடுவதற்கு நாமெல்லாம் போராட வேண்டிய சூழல் இருக்கிறது. அப்படி ஒரு பொருளாதாரத்தின் மீது தாக்குதல், கலாச்சாரத்தின் மீது தாக்குதல், நம்முடைய பண்பாட்டின் பன்முகத்தன்மையின் மீது, நம்முடைய தொன்மையின் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள், நம்முடைய தாய்மொழியின் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள், இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கிறார்கள். இப்படியெல்லாம் இருக்கிற இந்த சூழலில் அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய இந்த அதிமுக போன்ற எதிர்க்கட்சிகள் அவர்களோடு கூட்டணி வைத்து எதிர்வரவிருக்கிற அந்த தேர்தலை சந்திக்க இருக்கிறார்கள். இந்த சூழல்ல தமிழ்நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். ஏன்னா இன்னைக்கு சமூக வலைதளங்களின் வாயிலாக போலி செய்திகளை விரைந்து பரப்பிவிட்டு சென்று விடார்கள். அதாவது ஒரு உண்மையை ஒருத்தர்ட்ட சொன்னோன்னா அது இன்னொருத்தட்ட பரவுறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்குமா. ஆனால் ஒரு புரளியை, ஒரு புரட்டை, நம்ம ஒரு பொய்யை சொன்னோம் அப்படின்னா அந்த செய்தி விரைந்து பரவிடுமா, ரொம்ப சீக்கிரமே பரவிடுமா. இதுக்கு உதாரணம் தான், கடவுளை பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. ஆனால் நான் பேயை பார்த்தேன்னு சொன்னோன்னா அந்த விஷயம் வந்து ரொம்பவே நம்பக்கூடிய விஷயமா எடுத்துக்குவாங்க. நானும் பார்த்தேன், ஆமாம் அங்கே நின்றுச்சு இங்கே நின்றுச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் எப்போதுமே எதிர்மறையான செய்திகளை விரைந்து பரப்புகிற இந்த கூட்டம் அந்த போலியின் வாயிலாக, அந்த சமூக வலைதளங்களின் வாயிலாக பொய், புரட்டு, இந்த மாதிரியான கூட்டணி இவர்களையெல்லாம் வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டிலே ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி விடலாம் என்று துடிக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அதற்கு தயாராக இல்லை. தற்கால அரசியலை, தமிழர்களின் தேவைகளை, தமிழ்நாட்டு அரசினுடைய திட்டங்களை எடுத்துரைக்கிற விதமாக தொடர்ந்து சமூக வலைதள பக்கங்களின் வாயிலாக புதுக்கோட்டை தமிழினியன் என்கிற முகநூல், அதே மாதிரி எக்ஸ் தளம், யூடியூப் சேனல் போன்ற சமூக வலைதள பக்கங்களின் வாயிலாக தொடர்ந்து உங்களை சந்திக்க நான் இருக்கிறேன். உங்களுடைய ஆதரவை எதிர்நோக்கி அன்போடு காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.